ராதாகிருஷ்ணமாயி பற்றி ஒரு அற்புதமான நூல், சாயி பக்தியே ராதாகிருஷ்ணமாயி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல். இந்த நூல் தான். இந்த நூலை யார் எழுதுனாங்க முதன் முதல்ல நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னா, பெங்களூரில் லக்ஷ்மி ரமணன் அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மா இருக்காங்க. அந்த அன்னை தான் ராதாகிருஷ்ணமாயை பற்றி எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக சாயி பக்தியே ராதாகிருஷ்ணமாயின்ற நூலை முதன் முதல்ல ஒரு 80 பக்கம் கொண்ட நூலாக ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடியே டாக்டர் வின்னி சுட்லரின்னு சொல்லக்கூடிய அன்னை வின்னியம்மாவை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணங்கள் எனக்கு கிடைச்சிது வாழ்நாளில். ஒரு 4-5 முறை அம்மாவை தரிசனம் பண்ணியிருக்கேன் வின்னியம்மாவை. அவங்க கிட்ட போயிட்டு ராதாகிருஷ்ணமாயின்னு சொன்னாலே போதும், கண்ணில் தளதளன்னு தண்ணி வரும், அப்படியே உட்காந்துருவாங்க. நான் நேரில் பார்த்தேன் அந்த அன்னை அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு பாவத்தோடு இருக்காங்கங்கிறத நான் நல்லா உணர்ந்தேன். டாக்டர் வின்னியம்மா நிறைய விஷயங்களை நிறைய நூல்களில் தனிப்பட்ட முறையில் நூல் போடலை, இப்போ தான் ரீசெண்டாக நூல் ஒன்று போட்டிருக்காங்க. அது டாக்டர் வின்னியம்மா சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க சேனலில் ஒரு 1 hour பேசியிருக்காங்க. அந்த 1 hour பேசப்பட்ட விஷயத்தை வச்சு ஒரு நூல் போட்டிருக்காங்க. ஆன்லைனில் அது கிடைக்கும், 100 ரூபாய் தான் அது. மேற்கொண்டு என்ன அப்படின்னா, அதே நூலை ஆங்கிலத்தில் பிரேமரத்னா ராதாகிருஷ்ணமாயின்னு சொல்லக்கூடிய நூலையும் அம்மா எழுதுனாங்க. லக்ஷ்மி ரமணன் அம்மாவே தான் அதையும் எழுதியிருக்காங்க. மேற்கொண்டு ஆந்திரால ரமணானந்த ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஐயா, அவரும் அன்னை ராதாகிருஷ்ணமாயி பற்றி நிறைய ஒரு பெரிய நூலை எழுதியிருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம தமிழ்நாட்டில் அன்னை ஸ்ரீ ராதாகிருஷ்ணமாயி பற்றி இப்போ நான் முழுசாக அந்த 9 நாள் வரலாறு சொல்ல போகிறேன்ல, அந்த 9 நாள் வரலாறு எந்த நூல்லேருந்து அப்படின்னு சொல்ல போகிறேன் அப்படின்னா, அடியேனே எழுதின நூல்லேருந்து சொல்ல போகிறேன். அப்படியா, நீங்கள் நூல் எழுதியிருக்கீங்களான்னா, உண்மையாக பாபாவுடைய கருணையினால் அடியேன் ஒரு நூல் எழுதியிருக்கேன். அந்த நூலை எத்தனையோ பேர் படித்து கண்ணீர் விட்டு கதறி இருக்காங்க. நான் எத்தகைய பாவத்தோடு எழுதுனனோ, எத்தகைய கண்ணீர் சிந்தி எழுதுனனோ, அப்படிப்பட்ட பாவம் படிக்கிறவங்களுக்கு வருது, அப்படிப்பட்ட அழுகை அதை படிக்கிறவங்களுக்கு வருது. அப்படிப்பட்ட நூல் என்ன நூல்பா அப்படின்னா, ஸ்ரீ சாயிநாத சமஸ்தானத்தின் அதிதேவதை ஸ்ரீ ராதாகிருஷ்ணமாயி. இதோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த நூல் தான். இந்த நூலை தான் அடியேன் எழுதியிருக்க. கிட்டத்தட்ட 55 அத்தியாயம் இருக்கு. 55 அத்தியாயம் ராதாகிருஷ்ணமாயி அன்னையை பற்றி நிறைய.